தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஆண்டவரை துதிப்போம். அவர் செய்த நன்மைகளை நினைச்சு அவரை எல்லாரும் சேர்ந்து பாடி ஆராதிப்போம். நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. கடந்த நாட்களெல்லாம் கண்மணி போல் காத்தீரே. கடந்த நாட்களெல்லாம் கண்மணி போல் காத்தீரே. புதிய நாள் தந்து புதுமைகள் செய்பவரே. புதிய நாள் தந்து புதுமைகள் செய்பவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. உமக்காய் காத்திருந்து புது பலன் அடைகிறேன். உமக்காய் காத்திருந்து புது பலன் அடைகிறேன். உம்மையே பற்றி கொண்டு புதிய மனுஷனானே. உண்மையே பற்றி கொண்டு புதிய மனுஷனானே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. எங்க வாழ்க்கையில நீங்க செஞ்சிருக்கிற நன்மைகள் ஏராளம் இருக்கிறதப்பா. அதை விவரிப்பதற்கு எங்களுக்கு ஆயுசு நாட்கள் போதாது, எங்களுக்கு காலம் போதாது, நேரம் போதாது. எவ்வளவு எவ்வளவு நன்மைகளை ஆண்டவர் செஞ்சிருக்கிறீங்க. அதுலேயும் குறிப்பாக கடந்த நாட்கள், கடந்த ஆண்டுகள், கடந்த காலங்கள் எங்களை நடத்தி வந்த எல்லா வழிகளை நினைத்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தராலே வரும். இந்த பகுதியை நம்ம படிக்கும்போது ஆண்டவரிடத்திலிருந்து நமக்கு என்னென்ன வரும், என்னென்ன கிடைக்கும் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது பாருங்க, ஜெயமோ கர்த்தராலே வரும், கர்த்தராலே வரும்.
தேவன் நம்முடைய வாழ்க்கையில நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதை நீங்கள் வேதத்தில் நம்ம நிறைய ஆராய்ந்து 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 பார்த்தாலும் எவ்வளவு ஆராய்ந்தாலும் அது தீராத அளவுக்கு தேவன் ஏராளம் காரியங்களை ஒவ்வொரு நாளும் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். சங்கீதம் இருபத்தி மூன்று கடைசி வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, நன்மையும் கிருபையும் நாள்தோறும் என்னை தொடரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய நன்மையும் கிருபையும் நம்ம வாழ்க்கையில கடைசி வரையிலும் தொடரும். இது தேவ பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு விலையேற பெற்ற வாக்குத்தத்தமாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம ஆண்டவருக்குள்ள வருகிறதற்கு முன்னே நமக்கு பல இடங்களிலிருந்து பல வழிகளில் பல காரியங்கள் நமக்கு வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்குள் வந்த பிறகு ஆண்டவராலே மாத்திரம்தான் நமக்கு ஜெயம், நன்மைகள், ஆசீர்வாதங்கள் எல்லாம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் அறியாத மக்கள் வாருங்க, எல்லாம் துன்மார்க்கமான வழியில பாவ வழியிலெல்லாம் வாழ்ந்து பரிசுத்தமான பாதையை மறந்து அவங்க தேவனை தேடாததுனால அநியாயமாக நிறைய சம்பாத்தியங்கள், அநியாயமான நன்மைகள் எல்லாம் அவங்க வாழ்க்கையில் வரும். அது பிற்காலங்களில் அவங்களுக்கு பெரிய வேதனையையும் கண்ணீரையும் தோல்வியையும் கொண்டு வரும். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராலே மாத்திரம்தான் எல்லாம் வரப்போகிறது. நீங்கள் சங்கீதம் எழுபத்தி ஐந்தாம் சங்கீதத்திலே ஒரு வசனம் இருக்கிறது. ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கேளுங்க. கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. நமக்கு வரக்கூடிய நன்மைகள் தேவனை அறியாமல் வராது. நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இடத்திலிருந்து வராது. நீங்க ஆண்டவருக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா நன்மைகளை நம்ம எதிர்பார்க்க வேண்டிய ஒரே ஒரு இடம் தேவனிடத்திலிருந்து மாத்திரம்தான். ஒத்தாசை, உதவி, நன்மைகள், ஜெயம். நீங்க என்னெல்லாம் விரும்புறீங்களோ அதை எல்லாவற்றையும் நாம என் ஆண்டவராலே மாத்திரம்தான் வரணும் என்பதை நம்ம எல்லாரும் ஆசைப்பட்டு எதிர்பார்க்கணும். அந்த மனுஷனால எனக்கு வரும், இந்த மனுஷன்தான் என்னை வாழ வைக்க போறாரு, இவங்க தான் என் பண தேவையை சந்திக்க போகிறாங்க, இவங்க தான் என் பிரச்சனையில் என் கூட இருப்பாங்க என்று உலக மனிதர்கள் அல்லது பூமிக்குரிய மனிதர்கள் யாரும் சொல்லும் விதத்தில் உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்ய விரும்பலை.
சில மனிதர்களை கொண்டு கர்த்தர் செய்வார், சில மனிதர்கள் மூலம் கர்த்தர் செய்வார். கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. நாம் இந்த நேர நாட்களில் நன்மை வருவதற்காக கிழக்கையும் மேற்கையும் வனாந்திர திசையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு இங்கிருந்தெல்லாம் நன்மை வரும், ஆசீர்வாதம் வரும் அப்படின்னு சொல்லி பல இடங்களில் இன்றைக்கு நாம் நன்மைகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நமக்கு வரக்கூடிய நன்மை அப்படி வராது. வனாந்திர திசையிலிருந்து வராது, கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்து வராது. ஆண்டவரால் மாத்திரம்தான் நமக்கு நன்மை வரும் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த மனுஷனும் உங்களை உயர்த்தினேன்னு சொல்லி நாளைக்கு உங்களை குறித்து பெருமைப்படக்கூடாது. கர்த்தர் அதை விரும்பலை. அதனால எல்லாமே உங்களுக்கு அவர் தான் தரணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் நாம சில நேரங்களில் என்ன செய்கிறோம்னா, நமக்கு வரவேண்டிய தேவனிடத்திலிருந்து வரவேண்டிய நன்மையை தேவனிடத்தில் எதிர்பார்க்காம கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வனாந்திர திசையிலிருந்தும் நமக்கு ஜெயம் வரும்னு சொல்லி நம்ம எங்கேயோ யாரையோ எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். உங்களை யாரும் நான் உயர்த்தினேன், உங்களை ஐஸ்வர்யவான் ஆக்கினேன்னு யாரும் சொல்லக்கூடாது. உங்க நீ இன்னைக்கு வாழ்றேன்னா அதுக்கு நான் தான் காரணம்னு யாரும் சொல்லக்கூடாது. நீங்கள் அப்படி ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்னை யாரும் என் என்னுடைய உயர்வில், என்னுடைய மேன்மையில், நான் பெற்றுக்கொண்ட நன்மைகளில், இன்றைக்கு நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தில் யார் வந்து நான் தான் உனக்கு கொடுத்து நீ இன்னைக்கு பெரிய ஆள் ஆனுன்னு சொல்லக்கூடாது. எனக்கு தேவனிடத்திலிருந்து மாத்திரம்தான் எனக்கு நன்மை வரணும், நான் தேவனாலே மாத்திரம்தான் ஆசீர்வதிக்கப்பட்டவேன்னு நான் எல்லாருக்கும் சொல்லணுங்கிற விதத்தில் ஒரு தீர்மானத்தோடு நீங்கள் இருந்தால் ஆண்டவராகிய தேவன் உங்களை இந்த உலகத்தில் மேன்மைப்படுத்துவார். இன்னும் நீங்கள் படிச்சீங்கன்னா யாக்கோபுக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. நன்மை வரப்போகுது தேவ பிள்ளைகளே, வரங்கள் வரப்போகுது, அது தேவனிடத்திலிருந்து வரப்போகுது. நன்மையான எந்த ஈவும் உங்களுக்கு ஆண்டவர் தருவார், அது பரத்திலிருந்து தான் வரும். அதான் சங்கீதக்காரன் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்னுல சொல்லிட்டாரு, ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்கிறேன். அப்ப நன்மையான ஈவு பரத்திலிருந்து தான் வரப்போகுது, தேவனிடத்திலிருந்து தான் வரப்போகிறது. இந்த வருஷம் இந்த நாட்கள்ல எனக்கு தேவனிடத்திலிருந்து மாத்திரம் நன்மை வரணும். நான் எல்லாமே நீ தேவனுடைய கையிலிருந்து தான் வாங்க போறேன். ஐஸ்வர்யத்தை வாங்க போறேன், மேன்மையை வாங்க போறேன், ரட்சிப்பை வாங்க போறேன், பாவ மன்னிப்பை வாங்க போறேன், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாங்க போறேன் ஆண்டவர்கிட்ட. எனக்கு ஆண்டவர் தருவாரு, நான் நம்புறேன்னு சொல்லி நீங்க அவரை மாத்திரம் எதிர்பார்த்துருங்க. உங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கிற அளவுக்கு தேவன் நன்மையானது தரப்போறாரு.
லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்பதுல படித்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அங்கே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னதத்திலிருந்து பலன் வரும் மட்டும் நீங்கள் எருசலேமில் காத்திருங்கள் அப்படிங்கிறார். அந்த வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்க. பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பலன் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் காத்திருங்கள். உன்னதத்திலிருந்து பலன் வரும் உங்களுக்கு. இவ்வளோ நாள் பலன் இல்லை, பாவத்தில் அடிக்கடி விழுந்துடுறேன், அசுத்தத்தை ஜெயிக்க முடியலை, உலகத்தை ஜெயிக்க முடியலை, பொறாமையை ஜெயிக்க முடியலை, கோபத்தை அடக்க முடியலை. இது எல்லாத்தையும் அடக்கி நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு விசேஷித்த பலன் இந்த நாட்களில் தேவை. அது எங்கேருந்து வரப்போகுது? உன்னதத்திலிருந்து வரப்போகுது உங்களுக்கு. உன்னதத்திலிருந்து பலன் வருகிற வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க? ஆண்டவருடைய பாதத்தில் தரித்திருங்க, காத்திருங்க, ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் இருங்க. ஆண்டவரே எனக்கு உன்னதத்திலிருந்து பலன் வேணும்ப்பா, உங்கள் பலன் எனக்கு தாங்க ஆண்டவரே, உங்கள் உன்னத பலனை நான் பெற்றுக்கொள்ளணும், எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி இந்த நாட்கள் அந்த உன்னத பலனுக்காக நீங்கள் எதிர்பார்த்து ஜெ ஜெபிச்சு பாருங்க. அந்த உன்னத பலனால ஆண்டவர் உங்களை என்னையும் நிரப்பி ஆசீர்வதிக்க போறார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த அக்டோபர் மாதத்துல தேவனே உம்முடைய வார்த்தைகளை கேட்க நீங்க எங்களுக்கு கொடுத்த நல்ல பாக்கியத்திற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து மாத்திரம்தான் எங்களுக்கு நன்மை வரணும், உம்முடைய கரத்திலிருந்து மாத்திரம்தான் எங்களுக்கு ஆசீர்வாதம் வரணும். உம்முடைய ஒத்தாசையத்தான் ஆண்டவரே இந்த வருஷத்துல நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், வரும் என்று விசுவாசிக்கிறோம். புத்திர பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, கர்த்தராலே வரும் என்று சொல்லியிருக்கிறீங்க. இத்தனை மாதம் இத்தனை வருஷம் காத்து காத்து இருந்து சோர்ந்து போயிட்டேன், எனக்கு விடுதலை வேணும்னு கேட்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் கர்ப்பத்தில் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. தூரதேசத்திலிருந்து ஒரு செய்தி வராதா? பிரிஞ்சு போன குடும்பம் ஒன்று சேர்கிறதுக்கு கணவனிடத்திலிருந்து ஒரு ஃபோன் கால் வராதா? மனைவியிடத்திலிருந்து வராதா? ஆண்டவரே, பிள்ளைக்கு திருமணத்துக்காக நல்ல ஒரு எதிர்காலம் வராதா? அழைப்புக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வேலைக்கு அழைப்பு வராதா? இன்டர்வியூ இன்டர்வியூன்னு போய் வேலையில் பலவிதமான முயற்சி பண்ணிட்டேன், எங்கேருந்து எனக்கு ஃபோன் கால் வரலை, ஒரு அழைப்பு வராதான்னு சொல்லி தூர தேசத்திலிருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களே, ஒரு நல்ல செய்தி வரட்டுப்பா. மனைவியை விட்டுட்டு போன கணவர் எங்கே இருக்குன்னே தெரியல, வருஷக்கணக்காச்சு. பிள்ளைகளை வைத்து கொண்டு கடினமாக வேலை பார்த்து கஷ்டப்படுறேன், எங்கே போனார்னே தெரியல, ஒரு ஃபோன் கால் வராதா? எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இன்றைக்கு ஒரு நன்மையை செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒரு நல்ல செய்தி வரட்டும், உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல செய்தி வரட்டும். ஆஸ்பத்திரியில் மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறவங்கள்ட்ட இருந்து ஒரு நல்ல செய்தி வரணும்னு எதிர்பார்க்கிறாங்களே, ஒரு நல்ல செய்தி வரட்டும் என்று சொல்லி தூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி பிள்ளைகளுக்கு வரட்டும் அப்பா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். கிரியைகளுக்கு பலன் இல்லையேன்னு சொல்லி எதிர்பார்க்கிற பிள்ளைகளுக்கு கிரியைகளுக்கான பலன் வரட்டும். எவ்வளவோ கிரியை செஞ்சிருக்காங்க, ஊழியம் செஞ்சிருக்காங்க, பணத்தை கொடுத்துருக்குறாங்க, பலத்தை கொடுத்துருக்குறாங்க, கடினமாக உழைச்சிருக்காங்க பிள்ளைகள். அப்பா பிரதிபலனை கொடுங்கய்யா, பிள்ளைகளுக்கு பிரதிபலனை கொடுங்க, ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி உம்முடைய நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் அப்படியே செய்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் மேன்மைப்படுத்த போகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்மையான ஈவுகளெல்லாம் உம்மிடத்திலிருந்து வரட்டும், பரிசுத்தாவியின் பலன் வரட்டும். எங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகுந்த ஆசீர்வாதத்தின் மாதமாக மாற்றுவீராக என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தில் ஆசீர்வதித்து எல்லாருக்கும் ஜெபிக்கிறேன். அப்படியே செய்யும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.